பம்பையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போக போகிறோம். ரைட் சைடில் நம்ம இறங்கி வந்த பிரிட்ஜுக்கு ரைட் சைடில் ஒரு தடம் போங்க, அதில் தான் வந்து பிரிட்ஜுக்கு போனோம். மேலே பஸ் வந்து இறக்கி விட்டு போயிருங்க. இங்கேருந்து நம்ம வந்து பம்பையிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கோம், K S R T C bus stand. அங்கேருந்து ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நிலக்கல் போனோம்னா பை நம்ம வந்த வண்டியோட பார்க்கிங் இருக்கும், அங்கேருந்து போயிடலாம். பலிமண்டலம் திறன் திருநா மலப்புரம் ஏதோ பூஜை அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கமலா கமலசானன் சாந்தி சேர்த்துல ஆலப்புழா ஜிஜி குமார் கோழிக்கோடு. ஜோசியமெல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பரிகாரம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி போல் இருக்குங்க. ஓ கல்லு பயங்கரமாக இருக்குது. திருவேணி பாலத்து வழியாக தாண்டி தான் கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் போகிறோம். இந்தாங்க திருமேனி பாலம். திருவேணி பாலத்து வழியாக கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தாலுமே பம்பையில் குளிச்சுட்டு இருப்பாங்க. தண்ணி நல்லா ஃப்ளோ தான். Sabarimala வர்றீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் வந்து நிலக்கல்லையே நீங்கள் புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அதுக்கு முன்னாடி ஆன்லைன் புக்கிங் கிடைக்கலன்னா பம்பையில் வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து கிடையாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிலக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் இருக்குங்க. அதுக்கு ஸ்பாட் புக்கிங்னு பேர் வச்சதோட லேட் புக்கிங்னு வைக்கலாம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நின்று தான் நேற்று ஸ்பாட் புக்கிங்கே புக் பண்ணிட்டு வந்தோம். சைடில் ஹோட்டல் ஐயப்பா ஃப்ரெஷ் ஜூஸ் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோன்னா இங்கே சாப்பிட்டு ஸ்ட்ரைட்டாக தான் முன்னாடி போனோம்னா பஸ் வருங்க. அப்படியே ஏறி பம்பாக்கு போயிடலாம். ஐயோ பம்பையா நிலக்கல் போயிடலாம்.
Pass online pass எடுக்காமையோ spot booking எடுக்காமல் வந்தீங்கன்னா பம்பையிலிருந்து இருந்து மேலே வந்து விட மாட்டாங்க. கம்பல்சரி ஸ்பாட் புக்கிங் இல்லைனா ஆன்லைன் புக்கிங் எடுத்துகிட்டு மட்டுமே வாங்க Sabarimala க்கு. ரோட் சேஃப்டி பம்பா கேசிபியை தாண்டி ட்ரிங்கிங் வாட்டர் வேணும்னா இங்கே குடிச்சிட்டு இப்படியே இந்த மேடை ஏறினீங்கன்னா நிலக்கல் போகிற பஸ் வரும். அப்படியே ஏறி ஓ போயிடலாம் நிலக்கல் பார்க்கிங்க்கு. ஒரு வழியாக பம்பையிலேருந்து பம்பை பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க. ஐயப்ப சுவாமி புலி மேலே இருக்கிற ஒரு பெரிய சிலையை வந்து பார்க்கலாம். இந்த பஸ் நிற்கிதுங்க.
Sabarimala जाने वाले अय्यप्प भक्तजन स्पॉट बुकिंग निलक्कल में करना पड़ेगा।
பிக் பேக்கெட்னு கொஞ்சம் பேர் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க, கவனமாக இருந்துக்குங்க. பஸ் வந்துருச்சு. என்ன பஸ்ஸுக்குள்ள லைனா? பஸ்ஸுமே லைன் இருந்து ஏறணும் போல் இருக்குங்க. ஆனால் பஸ் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். பம்பையிலேருந்து நிலக்கல் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் வரும். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரை போகுங்க. ஒரு மணி நேரம் கணக்கு. இந்த பஸ்ஸில் வந்து நாற்பத்தி ஒரு சீட் கெப்பாசிட்டி, ஒன்பது பேர் வந்து ஸ்டாண்டிங்கில் வரலாம். பட் ஆனால் யாருமே ஸ்டாண்டிங்கில் வரமாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போனால் வளைஞ்சு வளைஞ்சு போகும், ரிஸ்க்கு. சீட்டு கிடச்சா மட்டும் போங்க, நிறைய பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பம்பை ரிவர்லேருந்து பஸ் பம்பை பஸ் வெயிட்டிங் ஷெட்டுக்கு வந்துட்டோம். ஒரே கூட்டமாக நடக்காமல் இடையிலே நின்றுட்டு இருப்பாங்க. நீங்கள் போனால் நீங்கள் தான் நடக்கணும். முன்னாடி போய் பஸ்ஸில் ஏறிக்கிங்க. என்ன பஸ்ஸுக்கு சண்டை போட்டு ஆடுறாங்க, சண்டை போட்டுலாம் ஓடுறாங்க மக்களே. பாருங்களேன், பஸ்ஸு நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் செம க்ரௌடு. அதான் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே உடச்சிருவாங்களோ. செம கூட்டம். ஒரு லைன் நிறுத்தி அனுப்பி வைக்காம, ஒரு கியூ கூட வைக்காம அப்படியே மொத்தமாக விட்டுருக்காங்க. ரொம்ப கஷ்டம். எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வரக்குள்ள ஓடி போய் ஏரியாவே டிராஃபிக் பண்ணி ரொம்ப அபாயகரமாக ஏறுறாங்க.
தமிழ்நாடு பஸ்ஸுமே இருக்குங்க. நாகர்கோவிலிருந்து பம்பை வரைக்கும் திருவனந்தபுரம் வழியாக போகிற பஸ்ஸுங்க. நாகர்கோவில் திருவனந்தபுரம் பம்பை நிலக்கல் பஸ் ஃபுல்லாகிடுச்சு. பயங்கரமான திறக்கு, எல்லாம் வெயிட் பண்ணி ஏறாமல் கும்பலாக போகிறாங்க. ஆல்ரெடி ஹில் ஸ்டேஷன் ரோடு, அளவாக ஏறி போங்க. பிடிச்ச நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. டிக்கெட் ஐம்பது.